بسم الله الرحمن الرحيم.
இந்த வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து நாடு முழுவதும், அது இந்தியா முழுவதும் எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் வந்து நடக்குது. இந்த வக்ஃபு சட்டத்தை வந்து மசோதா வந்து திரும்ப பெற கோரி வந்து எல்லா இடங்களும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்குது. அப்போ இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் மூலமாக வந்து தீர்வு காண முடியுமான்னு கேட்டால் எல்லா விஷயங்களும் தீர்வு காண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து இவங்களுக்கு தெரியும். இந்த ஒரு சட்டத்தை வந்து முஸ்லீம்கள் விரும்பாத நிலையில தான் நாம் வந்து இயற்றுறோம், எதிர்ப்பை மீறி தான் இயற்றுறோம். இயற்றும் போது முஸ்லீம்கள் வந்து எதிர்வினை எப்படி ஆற்றுவாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியும். சும்மா வந்து பிஜேபிக்காரங்க வந்து முட்டாள்தனமாக சட்டத்தை போட்டு போயிட்டாங்க இப்படின்னு சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. என்ன பண்ணுவாங்க முஸ்லீம்கள், அதை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம், இதையெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயமும் யோசனை பண்ணி அவங்க ஆலோசனை பண்ணி தான் இந்த சட்டத்தை வந்து பாராளுமன்றத்தில் இயற்றியிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி முஸ்லீம்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதில் மட்டுமே தீர்வு காணுற மாதிரி நினச்சிக்கிறோம். ஜமாத்துல் உலமா சார்பாக ஆர்ப்பாட்டம் போராட்டம், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக ஆர்ப்பாட்டம் போராட்டம், எஸ்டிபி சார்பாக ஆர்ப்பாட்டம் போராட்டம், அதே மாதிரி தமுமுக சார்பாக ஆர்ப்பாட்டம் போராட்டம், எல்லாம் இப்படி தனித்தனியாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறது வந்து சரியா தப்பாங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், அப்போ முஸ்லீம்கள் குழு குழுவா அணி அணியா பிரிஞ்சு பிரிஞ்சு செயல்படும் போது அந்த பிரிவினை தான் நம்மளுடைய பலவீனம், அவங்களுடைய பலம். அது தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது வந்து முஸ்லீம்கள் வந்து ஒன்றிணைஞ்சாதான் நமக்கு வந்து பாதகமாக இருக்கும். முஸ்லீம்கள் வந்து ஒன்றிணைய மாட்டாங்க. முஸ்லீம்கள் எப்படி ஒன்றிணைய முடியும்? முஸ்லீம்கள் ஒன்றிணைகிறதுக்கு யார் தடையாக இருக்கிறாங்க? அப்போ குரான் புரியாதுன்னு சொல்லி அந்த கான்செப்டை சொல்லியாச்சு. குரானை வச்சு தான் ஒரு சமுதாயத்தை ஒன்றிணைக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பிளவுபட்ட சமுதாயமாக இருந்துச்சு. இப்போ பிளவுபட்ட சமுதாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒன்றிணைச்சாங்க? அடிதடி போட்டுட்டே இருந்தாங்க, போர் நடந்துட்டே இருந்தது. அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த மக்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரானை போதிச்சாங்க. குரானை போதிக்கும் போது குரானை கையில் எடுத்தாங்க. குரானை கையில் எடுக்கும் போது அந்த சமுதாயம் ஒன்றுபடும். சமுதாயம் ஒன்றுபடுவதற்கான வழி குரானை கையில் எடுப்பது மட்டும்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையில பின்பற்றுவது மட்டும்தான். இது ரெண்டையும் கையில் எடுக்க மாட்டோம். நாங்கள் அவங்க சொன்னால் கேட்போம், இந்த அஜரை சொன்னால் கேட்போம், இந்த ஜமாத் சொன்னால் கேட்போம், என் தலைவன் சொன்னாதான் கேட்பேன், இப்படிங்கிற அணி அணியாக நம்ம சிதறி கிடந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வெற்றி கிடைக்காது. ஒருபோதும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றிகளும் தூரமாக போயிட்டே இருக்கும். நம்மளுடைய வெற்றிக்கு வந்து வழிவகுக்கக்கூடிய ஒரே விஷயம் அல்லாவுக்கு கட்டுப்படுதல் மட்டும்தான். அல்லாவுக்கு கட்டுப்பட மறுத்தோம் அப்படின்னா அல்லாஹ் எப்படி உதவி செய்வான்? அல்லாஹ் உதவி செய்ய செய்ய மாட்டான். அப்போ அல்லாஹ்வுடைய உதவி வேணும் அப்படின்னா நாம் முதல்ல இறை நம்பிக்கையாளராக இருக்கணும். இப்போ இறை நம்பிக்கைன்னா என்ன? குரானை படிக்கணும், நபிசுல்லாசம் வாழ்க்கையை படிக்கணும், அதன் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தணும். அப்படின்னா தான் நம்மளுடைய விஷயம் வந்து சரியாக இருக்கும். இப்போ இந்த வக்ஃபு சொத்தை எடுத்துக்கங்க. வக்ஃபு சொத்தை வந்து ஆக்கிரமிப்பு சில பேர் ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அந்த ஆக்கிரமிப்பு செஞ்ச விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ முஸ்லீம்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடும் போது இது வந்து முஸ்லீம்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபட்டுக்கிட்ட முஸ்லீம்களும் வந்து நில அபகரிப்பில் வந்து மோசடியில் ஈடுபட்டுக்கிட்ட சில பேர் மோடிக்கு எதிர்ப்பு, அமித்ஷாவுக்கு எதிர்ப்புன்னா அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வரும்? மோடி செய்கிற வேலையை நீ செஞ்சிட்டு இருக்கிறிய, அமித்ஷா செய்கிற வேலையை நீ செஞ்சிட்டு இருக்கிய, பிஜேபி செய்கிற வேலையை நீ செஞ்சிட்டு இருக்கிறிய. நீ செஞ்சுக்கிட்ட அவன் அபகரிக்க போறான் அவன் அபகரிக்க போறான் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வரும்? அபகரிப்பு வேலை இங்கெல்லாம் நடக்குது. இங்க அபகரிப்பு வேலை வந்து நடந்துகிட்ட முஸ்லீம்ல வந்து ஒரு பொறுப்பாளராக போட்டா, பொறுப்பாளராக போட்ட உடனே அபகரிப்பு, பணத்து மேலே மோகம், உலகம் ஆசை, எல்லா முஸ்லீம்களுக்கும் இல்லை, நான் சொல்ற குறிப்பிட்ட சில பேர். அப்போ அப்படி இருக்கும்போது நிலத்தை அபகரித்த முஸ்லீம்களும் இருக்கிறாங்க. வக்ஃபு நிலத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சு சொகுசாக வாழக்கூடிய முஸ்லீம்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி மோசடித்தனங்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு மோடியை எதிர்த்தீங்கன்னா, அமித்ஷாவை எதிர்த்தீங்கன்னா அல்லாஹ் எப்படி உதவி பண்ணுவான்? நாம தூய்மையான நிலையில, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்பட்ட நிலையில இருந்துக்கிட்டு நம்ம அல்லாட்ட துவா செஞ்சோம்னா அல்லாஹ் அதுக்கு மதிப்பு தருவான். அல்லாஹ் நம்முடைய துவாக்களை வந்து அங்கீகரிப்பான். இல்லை இல்லை நாங்கள் வந்து இப்படி தான் அனுபவிப்போம், அது மோடி தான் அனுபவிக்கக்கூடாது அப்படின்னா மோடி எல்லாம் வந்து தப்பிப்பதற்கு காரணமே முஸ்லீம்களோட மோசமான நடவடிக்கை காரணமாக தான். நாம் அல்லாஹ் சொன்ன முறை முறைப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா மோடிக்கு அல்லாஹ்வுடைய பொறுத்து தண்டனை வராதா? அமித்ஷாவுக்கு வராதா? வரும். அதில் வராமல் இருக்கிறதுக்கு காரணமே முஸ்லீம்களாகிய நாம தான். நாம் வந்து மனம் போன போக்கில் வாழ்றது, குரானை தூக்கி போடுறது, ஹதீஸை தூக்கி போடுறது, நம்ம அரசியலுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை நடத்துறது, இப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்னா அவங்க தப்பிப்பதற்கு காரணமே நாம தான். அநியாயக்கார ஆட்சியாளர்கள் அல்லாஹ்வுடைய தண்டனையிலும் தப்பிப்பதற்கு காரணம் யாரு? முஸ்லீம்கள் தான். முஸ்லீம்கள் நடவடிக்கை சரியில்லை, அதனால் அல்லாஹ் வந்து நீ பண்ணுற வேலையை அவனும் பண்ணிட்டு இருக்கிறான், அவன் நல்லா விட்டுறான். அது அப்போ அல்லாஹ் சொல்லும் போது மூணாவது சூறால நூற்றி அறுபதுல சொல்ல சொல்கிறான், நம்பிக்கையாளர்களே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை மிகைப்பவர் யாரும் இல்லை, உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது. அல்லாஹ் உங்களுக்கு உதவி பண்ணா உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது. உங்களுக்கு அவன் உதவி செய்யாது விட்டுவிட்டால் அதற்கு பின்னர் உங்களுக்கு உதவி செய்பவர் யார்? இன்னும் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டவர்கள் தங்களுடைய காரியங்களை முழுமையாக ஒப்படைக்கணும்னு நல்லா சொல்கிறான். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செஞ்சா உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது. அல்லாஹ் உங்களை கைவிட்டா நீங்கள் அவ்வளோ முடிஞ்சீங்கன்னுக்கிறான். அப்போ அல்லாஹ் கைவிட்ட நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் உதவி செய்கிற நிலையில நம்ம இருக்கிறோம் இல்லை. மெஜாரிட்டி அந்த பக்கம் வடநாட்டில் ஊ ஊப்பிலெல்லாம் இருக்கிறோம். என்ன பிரயோஜனம்? எல்லாம் குரானுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான வாழ்க்கை, அல்லாஹ்வோட உதவி இல்லை. முஸ்லீம்கள் எங்கே பார்த்தாலும் இழிவு அவமானம். என்ன காரணம்? குரானை வந்து கடைபிடிக்க மறுக்கிறோம், அதுதான் காரணம். அதே மாதிரி நாலாவது சூறால எல்லாம் சொல்லி காட்ட நாற்பத்தஞ்சு வசனத்தில் அல்லாஹ் உங்களுடைய விரோதிகளை மிக்க அறிந்தவன். யார் யாரெல்லாம் முஸ்லீம்களுக்கு விரோதம் அல்லாஹ்க்கு தெரியாம இருக்குதா? அல்லாஹ்க்கு தெரியுங்கிறான். உங்களுடைய விரோதிகளை மிக்க அறிந்தவன். உங்களுக்கு பாதுகாவலன் இருக்கும் அல்லாஹ் போதுமானவன். உங்களுக்கு உதவியாளனாக இருக்கும் அல்லாஹ் போதுமானவன். எவ்வளோ ஆறுதல் தரக்கூடிய ஒரு வசனம் இது. நாலாவது சூறால நாற்பத்தஞ்சாவது வசனம். உங்களுக்கு விரோதிகள் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறான். உங்களுக்கு உதவி, உங்களுக்கு பாதுகாப்பு எல்லாம் நான் தரேன் அப்படிங்கிறான். எப்போ தருவான்? அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு எப்போ வரும்? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பாதுகாத்தா அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான், நம்ம உயிரை பாதுகாப்பான், நம்ம சொத்தை பாதுகாப்பான், எல்லா விஷயங்களும் பாதுகாப்பை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பான். எதிரிகளுக்கு வந்து பயத்தை ஏற்படுத்துவான், நம்மளை பற்றி பயத்தை ஏற்படுத்துவான், அவருடைய உள்ளங்களில் பயத்தை போடுவான். ஆனால் இன்னைக்கு அப்படியே இருக்குது இல்லையே. உலக ஆசை, உலக மோகம் எல்லாம் ஜாஸ்தியாக போகவும் நம்மளை பற்றி பயத்தை எதிரிகளை உள்ளங்கள் நல்லா எடுத்துட்டான். இது குரானில் தான் இருக்குது எல்லாம். அவருடைய உள்ளங்களில் வந்து பயத்தை நம்ம நீக்கிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து குரான் ஹதீஸ்ல இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? குரான் ஹதீஸ் அடிப்படையில் வாழ்க்கை இல்லை. இப்போ வாழ்க்கை இல்லை, நம்ம வாழ மாட்டோம், மனம் போன போக்குள்ள தான் போவோம் இப்படின்னு போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டம் வரும், இந்த முஸ்லீம்களை எல்லாம் மாற்றிடுவான். நல்லா சொல்லி காட்டுறான், நம்பிக்கை கொண்டோரே, உங்களிலிருந்து எவர் தன் மார்க்கத்தை விட்டு மாறி விடுவாரானால் அதுக்கு பதிலாக அல்லாஹ் வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவான். இப்போ முஸ்லீம் நிலவரம் எப்படி ஆகுனா, முஸ்லீம் சொன்னால் அடியா, அடி உழுவுதா, சொத்து போதா, அப்போ என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டால் இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிற நிலைமைக்கு வந்துடுவான். முஸ்லீம் பேரை மாற்றுவான், எல்லாம் மாற்றக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். அப்படி போயிட்டா எந்த நஷ்டமும் அல்லாவுக்கு இல்லை. அப்போ அல்லாஹ் என்ன செய்வான்னா வேறொரு சமூகத்தாரை கொண்டு வருவான். இந்த மார்க்கம் நிலையானது, அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்கும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் வந்து வேறொரு சமூகத்தை கொண்டு வருவான், அவன் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அவனை நேசிப்பார்கள். ஈமான் கொண்ட மக்கள்கிட்ட இரக்கம் காட்டுவாங்க, காஃபிர்களும் கண்டிப்பாக நடந்து கொள்வார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் வந்து யுத்தம் புரிவார்கள், இன்னும் பழிப்போரின் பழி சொல்லுக்கு அஞ்ச மாட்டார்கள். இது அல்லாஹ்வுடைய பேரருள், அவன் நாடியவர்களுக்கு இதனை கொடுக்கிறான். மேலும் அல்லாஹ் மிக விசாலமானவன், யாவற்றும் நன்கு அறிந்தவன் சொல்லி அஞ்சாவது சூறால ஐம்பத்தி நாலாவது வசனம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ முஸ்லீம்கள் இன்னைக்கு பண்ண வேண்டிய வேலையே இதுதான், அல்லாஹ்வை நோக்கி திரும்பணும். அதை விட்டுட்டு நம்ம கூட்டம் போட்டோம், ஆர்ப்பாட்டம் போட்டோம், நம்ம வந்து ஈரோட்டில் வந்து நம்ம வந்து ஜமாத்துல் உலமா சார்பாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கூடிட்டோம், ஒரு ஆயிரத்தி அறுநூறு பேர் கூடிட்டோம், அல்ல தஞ்சாவூரில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கூடிட்டோம், சென்னையில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் கூடிட்டோம். இதையெல்லாம் வந்து ஆட்சியாளர்களுக்கு பயத்தையே ஏற்படுத்தாது. அதை தாண்டி போயிட்டாங்க அவங்க. முஸ்லீம்கள் இப்படி கூடுவாங்க, அவங்க பல குரூப்பாக இருப்பாங்க, பல குரூப்பாக இருப்பாங்க, பல குழுவாக இருப்பாங்க. இவனை கண்டு அவனுக்கு பிடிக்காது, இந்த ஜமாத்தான அவன், அதெல்லாம் லிஸ்ட்டு வச்சுருக்கிறாங்க. லிஸ்ட்டை வச்சு தான் இவங்க அந்த விளையாட்டெல்லாம் காட்டுறாங்க. அப்போ இதையெல்லாம் நீங்கணும் அப்படின்னா நான் முஸ்லீம்களில் உள்ளவன் எல்லா ஜமாத்தையும் தூக்கி போட்டுட்டு அல்லாஹ் நம்மளுக்கு கட்டளையிட்டது என்ன? இந்த ஜமாத் ஜமாத்தை பிரிங்க, நான் சுன்னத் ஜமாத்து, நான் தௌஹீத் ஜமாத்து, நான் அந்த ஜமாத்து, நான் இந்த இப்படியா பிரிய சொல்லி அல்லாஹ் இங்கே கட்டளையிட்டு இருக்கானா?
அல்லாஹ்வுடைய புத்தகத்தில் இந்த வசனமாவது ஆதாரமாக இருக்கா? ஒன்றுமே கிடையாது. எல்லாம் வந்து மாற்றமாக நடந்துக்கிட்டு, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடந்துக்கிட்டு, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாற்றமாக நடந்துக்கிட்டு, நம்ம காபத்துல்லாவுடைய திரை சீலையை பிடிச்சி துவா செஞ்சால் நல்லா அங்கீகரிக்க மாட்டான், துவாக்கு அங்கீகரிக்க மாட்டான். நம்ம அழுது அழுது துவா செஞ்சால் நல்லா அங்கீகரிக்க மாட்டான். ஏன்னு கேட்டால் அல்லாஹ் சொன்ன முறைப்படி வாழ்க்கை நடத்தணும். அடிப்படை விஷயங்களே அது கரெக்டாக இருக்கணுமா இல்லையா? நூறு சதவீதம் சரியா இல்லைன்னா கூட அடிப்படை விஷயங்கள் கரெக்டாக இருக்கணுமா இல்லையா? அடிப்படை விஷயங்களை கரெக்ட் இல்லாமல், அடிப்படை விஷயம் சரியில்லாமல் நாம் மோடியை வந்து குறை சொல்கிறது, நாம் வந்து இந்த ஜமாத்துல் உலமா சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்திட்டோம், இவங்க பயந்து வந்து இந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிடுவாங்க, இப்படிலாம் நினைக்கிறது வந்து நம்மளுடைய அறியாமை. அப்போ நமக்குள்ள மிக முக்கியமான தீர்வு குர்ஆன் ஹதீஸின் பக்கம் நம்ம திரும்புறது. அப்படி திரும்பிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைக்கு வருமாறு நம்ம அன்போடு நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.